வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 10 வயசு மாதிரி ஒரு பையன் இருந்தாங்க. மனைவி வந்து எப்பயுமே எதையாவது கணவரை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஊருக்கு இட்டு போகல, டூர் இட்டு போகல, எங்கேயும் கூட்டு போக மாட்டீங்க, இங்கேயே இருக்கிறோம் அப்படி இப்படின்ட்டு ஒரு இதாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி ஏற்பாடு பண்ணுறேன்ட்டு சொல்லிட்டு இருந்தார். உடனே ஒரு பையன் வந்தான். அப்பாவை தனியாக கூப்பிட்டான், வாங்கப்பான்ட்டு. நான் ஒரு கொஞ்சம் ஃபோனை கொடுங்கன்னு அந்த பையன். உடனே ஃபோனை வாங்கி அவங்களுடைய மாமா, அந்த மனைவி இருக்காங்க இல்லையா, மனைவியுடைய அண்ணனுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, மாமா மாமா இது மாதிரி எங்கள் அப்பா டூர் போகிறாரு, உங்களெல்லாம் கூட்டு போகலான்னு பார்க்குறாரு, எல்லா செலவையும் அப்பா பார்த்துக்கிறாரு, நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் வந்து ஒரு வண்டி மட்டும் நீங்கள் எடுத்து வந்துடுங்க, ஒரு 10 பேர் போகிற மாதிரி ஒரு வண்டி மட்டும் நீங்கள் புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அது சரி தம்பி, சரி மாப்பிள்ள நான் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். உடனே அடுத்தது உடனே இன்னொருத்தர் ஃபோன் பண்ணுவார். யாருன்னா அந்த மனைவியுடைய அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, பெரியம்மா பெரியம்மா இது மாதிரி அப்பா அவங்களெல்லாம் டூர் கூட்டு போகலான்னு நினைக்கிறாரு, எல்லா செலவும் அப்பா பார்த்துக்கிறாரு, நீங்கள் வந்து இந்த சாப்பாட்டு செலவு மட்டும் நீங்கள் பார்த்துங்க நம்ம குடும்பம் போகிறதுக்கு, மற்ற செலவெல்லாம் அப்பா பார்த்துக்குவாரு அப்படின்ட்டு சொல்லுவோம். அவங்களும் சரி அப்படின்ட்டு ஒத்துக்குவாங்க. அடுத்தது அவங்க தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணுவோம். தாத்தா தாத்தா அவங்க பொண்ணு வந்து அதான் அப்பா டூர் போகலான்னாரு, அவங்க பொண்ணு வந்து எங்கள் அப்பா அம்மா வராமல் நான் வரமாட்டேன், எங்கள் அப்பாவை வர சொல்லுங்கள், அப்படி தான் வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எங்கள் அப்பா எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாரு, ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த டூர் போகிற இடத்துல தங்கிறதுக்கு உண்டான இடத்தெல்லாம் மட்டும் நீங்கள் பார்த்துங்க, மீதி செலவெல்லாம் அப்பா பார்த்துக்குவாரு அப்படின்னும். அவரும் சரின்னுவார். இப்போ மொத்தமாகவே டூருன்னா போகிறதுக்கு வெஹிக்கிள் வேணும், சாப்பிட்றதுக்கு காசு வேணும், தங்கிறதுக்கு இடம் வேணும். இது மூணு தான், மூணு இருந்தால் போதும். மற்ற நம்ம மட்டும் போய்ட்டு டூரை போய்ட்டு வந்துடலாம். இந்த மூணையுமே வந்து அவங்க அப்பாவுக்கு செலவு இல்லாமல் சொல்லிட்டான். இது மனைவி வந்து அந்த பையனோட அம்மா வந்து பக்கத்துலேருந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதாவது மறுப்பு சொல்ல முடியுமா? ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ தான் சொன்னான் பையன் அப்பாக்கிட்ட, அப்பா இனிமேல் ஜென்மத்துக்கும் அம்மா வெளியூர் போகணுன்னு கேட்க மாட்டாங்க, அதனால் இப்போ போய் வந்தால் அதோட உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்கண்ணா. சார் வந்து நான் தெரியும்னா ஒரு இடர்பாடு வருது. அந்த இடர்பாடு சமயோசிதமாக அவங்க பையன் அப்பாவுக்கு தொல்லை இல்லாமல் அவங்க மாமா, பெரியம்மா, தாத்தா, அதான் அம்மாவை சார்ந்தவர்களை வச்சு சால்வ் பண்ணிடுறான். இது புத்தி கூர்மையான விஷயம், சிந்திக்கக்கூடிய விஷயம்தான், கொஞ்சம் நல்ல விஷயமும் கூட. புத்திசாலித்தனமாக அழகாக பண்ணியிருக்காருன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.